எப்ப கேளு ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன். ஞாயிற்றுக்கிழமை கட்டடிச்சிட்டு இப்படியே ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் சுத்துனா ஒண்ணுமே ஃபங்க்ஷன் ஆகாம போக போது பாரு. இந்த சேட்டா மனசுலாயோ, ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் சபைய கட்டடிச்சா சகலமும் ஃபங்க்ஷன் ஆகாம போயிரும். அப்புறம் இங்க வந்து எழுப்புதல் தேசத்திலே என் கண்கள் காண வேண்டும், உன்னை முதல்ல போட வேண்டும், அதற்கப்புறம் எழுப்புதல். போனவரை எங்க இருந்த இல்லையே சொல்லுங்க அப்பா. ஆவியானவரா கல்யாணத்துக்கு போனாரு உன்னை கூப்பிட்டுக்கிட்டே? இல்ல கேட்க, இங்க ஞாயிற்றுக்கிழமை நாங்க பாடி நாங்க ஆராய்ச்சிக்கிட்டு இருப்போம், நீயும் ஆவியானவரும் கிளம்பி பிரியாணி திங்க போனீங்களா? இல்ல ஆவியானவர் உன் கூட பிரியாணி திங்க வந்தாரான்னு கேட்க. இதுல வர சனிக்கிழமை போனு, பாஸ்டர் நாளைக்கு நாங்க வரமாட்டோம். உன்ட்ட யாரு கேட்டா? இங்க எங்கள்கிட்ட போனு, நாளைக்கு வர முடியாது பாஸ்டர். ஏன்னு கேக்குறீங்களா? நான் கேட்கவே மாட்டோம். ஏன்னு கேளுங்க பாஸ்டர். சோதரம் நாளைக்கு கல்யாணம், அதான் தெரியுமே, கல்யாணம் கர்மாந்தரம் அதான் உன் வாழ்க்கைன்னு தெரியுமே. அது திருநெல்வேலிக்கு போகணும் பாஸ்டர், நாளைக்கு திருநெல்வேலியை தாண்டி வள்ளியூருக்கு போகணும் பாஸ்டர், அங்க ஒரு கல்யாணம் பாஸ்டர், போகாம இருக்க முடியாது பாஸ்டர். சர்ச்சை விட அந்த கல்யாணம் முக்கியம் பாஸ்டர். உன்னை உசுரோட வச்சிருக்கிறார் பாரு, அவரை சொல்லணும் சிஸ்டர். அல்லையா சொல்லுங்க. இதுல வேற ஜெபம் எங்கள்கிட்ட, பாஸ்டர் ஒரு ஜெபம் பண்ணி விடுங்க. எதுக்கு? நாங்க கல்யாணத்துக்கு போறோம்ல, பயணத்துல ஆவியானவர் எங்க கூட வரணும். ம் நாங்க என்ன ஜெபம் பண்ணோம் ஆண்டவர்ட்ட? ஆவியானவரே நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைப்பா, நீங்க சர்ச்சுக்கு வரலாட்ட கூட பரவாயில்ல, அந்த அக்கா குடும்பமா வள்ளியூர் போறாங்க தோத்துறோம், நீங்க என்ன செய்யுங்க அவங்க கூட சேர்ந்து என்ன செய்யுங்க, நீங்க கல்யாணத்துக்கு போயிட்டு வாங்கப்பா தோத்துறோம், பிரியாணி கிரியாணி சாப்பிட்டு வாங்க, நாங்க இங்க ஆராதனையை பாத்துக்கிறோம் அப்படின்னு நாங்க ஜெபம் பண்ணோம். நான் எப்படி தெரியுமா ஜெபம் பண்ணுவேன்? தோத்துறோம் ஆண்டவரே அந்த கல்யாணத்துக்கு போறாங்கப்பா தோத்துறோம்ப்பா, பிரியாணி திங்க போறாங்க, பிரியாணி திங்க போறாங்கப்பா, அந்த பிரியாணி அப்படியே இயேசுவின் நாமத்தினால குழஞ்சு போவதாக. பரவாயில்லன்னு குழஞ்ச பிரியாணியை அட்ஜஸ்ட் பண்ணி தின்னாங்கன்னா ஒரு மூணு நாள் பக்கெட்டும் கையுமா. அல்ல இல்லையா சொல்லுங்க. நான் சொல்றது புரியுதா இல்லையா? ஞாயிற்றுக்கிழமை கட்டடிச்சிட்டு கல்யாணம் போறதே தப்பு. இதுல வேற எங்களுக்கு போனு, அந்த போனுக்கும் நாங்க ஜெபம் பண்ணலன்னா மூக்க மூன்றரை கிலோவுக்கு வீங்க வச்சுக்கிறது. ஆளு சைஸும் பாரு. அல்ல சொல்லுங்க அப்பா. ஆவியானவர் ஒன்ன நடத்துனா கல்யாண வீட்டுக்காரன்ட்ட சொல்லுவேன், ஏய் மாமா மச்சான் தோத்துறான், கல்யாணம் ஞாயிற்றுக்கிழமை வச்சிருக்கிற, மண்டே டு சாட்டர்டே ஆறு நாள் ஆறு முறை கூட கல்யாணம் வை, வர்றேன் மொய் செய்யறேன். ஆனா சண்டே நமக்குள்ள சண்டே வந்தாலும் சரி நான் சர்ச்சுக்கு தான் போவேன். ஏன்னா நான் ஆவியானவரால் நடத்தப்படுகிறவன். ஆவியானவரால், தேவனுடைய ஆவியானவரால் நடத்தப்படுகிறவர்களே தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். அல்லேலூயா சொல்லுங்க. அப்போ அன்னைக்கு பேதுரு தோத்திரம் சபையின் மக்கள் சீசர்கள் எல்லாரும் ஆவியானவரால நடத்தப்பட்டார்கள்.
ஆவியானவர் ஜெபம் பண்ண சொல்வார், ஆவியானவர் மன்னிக்க சொல்வார், ஆவியானவர் தாழ்மையா இருக்க சொல்வார், ஆவியானவர் சத்தியத்துக்குள்ள நடத்துவார். கொடுக்கிறது சத்தியம், தசமம் கொடுக்கிறது சத்தியம், ஜெபம் பண்றது சத்தியம், மன்னிக்கிறது சத்தியம், சபைக்கு வர்றது சத்தியம், உபவாசம் சத்தியம், ஊழியம் செய்யறது சத்தியம், சாட்சியா வாழ்றது சத்தியம். இப்படி ஒவ்வொரு காரியத்திலும் பாவத்தை குறிச்சு, நீதியை குறிச்சு, நியாயத்தீர்ப்பை குறிச்சு கண்டித்து உணர்த்தி சரியா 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 அவரே நம்மளை நடத்தும் போது நிச்சயமா நம்ம ஆயிரங்களுக்கு மட்டும் இல்ல லட்சங்களுக்கும் பயன்படுவோம். நம்ம மூலம் நம்ம மூலம் ஆயிரக்கணக்கான மக்கள் கர்த்தரை அறிவார்கள். ஆவியானவரால் நடத்தப்படுகிறவன் தான் எழுப்புதல் வீரன். ஆவியானவரால் நடத்தப்படுகிற சபைதான் ஆயிரங்களால் நிரம்புகிற சபை. ஆமென்.